புண்ணியத்துக்கு புடவை கொடுத்தா வீட்டு பின்னாடி போய் முழம் போட்டு பார்ப்பாங்களாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் தேவையில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தோன்னா அவங்க அந்த பொருளோட தரத்தை சோதிச்சு பார்க்கும்போது இந்த பழமொழியை சொல்லுவாங்க. நமக்கு யாராவது உதவி செய்யும் போது அந்த உதவிக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணுமே ஒழிய அவங்க செய்த உதவியை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒருவேளை அவங்க செய்த உதவி நமக்கு போதுமானதா இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நம்ம நன்றி கெட்டவர்களா அவங்களுக்கு விரோதமாகவோ அவங்க கொடுத்த பொருட்களை விமர்சனம் பண்ணியோ பேசக்கூடாது. அந்த பொருளை பயனுள்ள யாருக்காவது கொடுக்கலாமே ஒழிய அதை பற்றி கேலி செய்யக்கூடாது. புண்ணியத்துக்கு புடவை கொடுத்தா வீட்டு பின்னாடி போய் முழம் போட்டு பார்ப்பாங்களாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் தேவையில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தோன்னா அவங்க அந்த பொருளோட தரத்தை சோதிச்சு பார்க்கும்போது இந்த பழமொழியை சொல்லுவாங்க. நமக்கு யாராவது உதவி செய்யும் போது அந்த உதவிக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணுமே ஒழிய அவங்க செய்த உதவியை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒருவேளை அவங்க செய்த உதவி நமக்கு போதுமானதா இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நம்ம நன்றி கெட்டவர்களா அவங்களுக்கு விரோதமாகவோ அவங்க கொடுத்த பொருட்களை விமர்சனம் பண்ணியோ பேசக்கூடாது. அந்த பொருளை பயனுள்ள யாருக்காவது கொடுக்கலாமே ஒழிய அதை பற்றி கேலி செய்யக்கூடாது. புண்ணியத்துக்கு புடவை கொடுத்தா வீட்டு பின்னாடி போய் முழம் போட்டு பார்ப்பாங்களாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் தேவையில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தோன்னா அவங்க அந்த பொருளோட தரத்தை சோதிச்சு பார்க்கும்போது இந்த பழமொழியை சொல்லுவாங்க. நமக்கு யாராவது உதவி செய்யும் போது அந்த உதவிக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணுமே ஒழிய அவங்க செய்த உதவியை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒருவேளை அவங்க செய்த உதவி நமக்கு போதுமானதா இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நம்ம நன்றி கெட்டவர்களா அவங்களுக்கு விரோதமாகவோ அவங்க கொடுத்த பொருட்களை விமர்சனம் பண்ணியோ பேசக்கூடாது. அந்த பொருளை பயனுள்ள யாருக்காவது கொடுக்கலாமே ஒழிய அதை பற்றி கேலி செய்யக்கூடாது. புண்ணியத்துக்கு புடவை கொடுத்தா வீட்டு பின்னாடி போய் முழம் போட்டு பார்ப்பாங்களாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் தேவையில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தோன்னா அவங்க அந்த பொருளோட தரத்தை சோதிச்சு பார்க்கும்போது இந்த பழமொழியை சொல்லுவாங்க. நமக்கு யாராவது உதவி செய்யும் போது அந்த உதவிக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணுமே ஒழிய அவங்க செய்த உதவியை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒருவேளை அவங்க செய்த உதவி நமக்கு போதுமானதா இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நம்ம நன்றி கெட்டவர்களா அவங்களுக்கு விரோதமாகவோ அவங்க கொடுத்த பொருட்களை விமர்சனம் பண்ணியோ பேசக்கூடாது. அந்த பொருளை பயனுள்ள யாருக்காவது கொடுக்கலாமே ஒழிய அதை பற்றி கேலி செய்யக்கூடாது.